சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். வீட்டுக்குள்ளேயே அஞ்சரை பெட்டியை வச்சு எவ்வளோ நோய்களை கண குணப்படுத்த முடியும் அப்படின்றத இலவச மருத்துவ வகுப்பாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். செவ்வாய், வியாழன், சனி மூ மூன்று நாட்கள் வாரத்துக்கு மாலை ஆறுலேருந்து ஏழரை மணி வரைக்கும் வீட்டு மருத்துவம், நோயின்றி வாழ வழிகள், இப்படி பல விஷயங்களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆர்வமுள்ள சகோதர சகோதரிகள் இதில் இணைஞ்சி ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிகாட்டுற இணைய விருப்பமுள்ள சகோதர சகோதரிகள் என்ன தொடர்பு கொள்ளுங்க. சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைக்கு வறட்டு இருமலை பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் இப்போது வர காலம் வந்துட்டு கோடை காலம், அதனால் உடம்பு அதிக உஷ்ணமாயிரும். மலம் வந்துட்டு சீராக போகாமல் மேலே வாயுக்கள் எழும்பி தொண்டையை ரணமாக்கிறதுனால வர்றதுதான் வறட்டு இருமல். அதுக்கு அற்புதமான ஒரு முறை. தேவைப்படும் பொருட்கள்: மிளகு, சீரகம், கருப்பட்டி என்கிற பனை வெல்லம். மிளகும் சீரகமும் சரி அளவு ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கிராம் எடுத்துட்டு அம்மியில் வச்சு மைய அரைக்கணும். இல்லை அம்மி இல்லாதவங்க மிக்சியில் அரைச்சி சலிச்சு எடுத்துக்கிடணும். சுத்தமாக திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா சலிச்சு எடுத்துக்கிடணும். இருபத்தஞ்சி கிராம் இருபத்தஞ்சி கிராம்னா இதுக்கு ஐம்பது கிராம் பனை வெல்லம். மூணுத்தையும் எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக ஒன்றா கலக்குறீங்களோ கலந்து வச்சுக்கிடணும். கலந்துட்டு சிட்டிகை சிட்டிகையாக நாக்கில் போடணும்.
ஒரு சிட்டிகை போட்டு அந்த சலைவா அப்படியே பொறுமையாக கீழே இறங்கணும். மிளகு பித்தத்தை குறைக்கிறது. சீரகம் உடம்புடைய உஷ்ணத்தை சீராக வச்சுக்கிறது. பனைவெல்லம் குளிர்ச்சி. இது மூணுமே அந்த சலைவா இறங்கும் போது அந்த தொண்டை ரணம் குணமாகி வறட்டு இருமல் குணமாகும். இப்போ ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்லேயே உங்களுக்கு வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும். சிட்டிகை சிட்டிகை பத்து நிமிஷத்துக்கு ஒரு சிட்டிகை எடுத்து நாக்கில் போட்டிங்கன்னா அது அப்படியே உமிழ்நீரோடு கலந்து அந்த உமிழ்நீர் கீழே இறங்க இறங்க உங்களுக்கு வறட்டு இருமல் குறைஞ்சிட்டு வந்து குணமாகும். வீட்டு மருத்துவ குறிப்புகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. சந்திரசேகர் சித்த மருத்துவர். நன்றி, வணக்கம்.